அண்ணே, என்ன பார்த்துட்டு இருக்கா அண்ணே?
பிரண்டை.
பிரண்டை எங்க வச்சிருக்க?
பிரண்டை காட்டு காட்டு கொண்டா கொண்டா கொண்டா
பிரண்டை எடுங்க. பிரண்டை எங்க? இந்த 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 வச்சிருக்க.
ஏ அப்பா, அங்க நீ பிரண்டை பறிச்சு கொண்டு போய் வச்சுக்காமல.
கவர்ல அழகா நொறிச்சு வச்சிருக்கானே. ஆ, கையில காட்டு, எடுத்து காட்டு, எடுத்து காட்டு.
தோல் இருக்கு இருக்கு இங்க இரு.
கிரே அழகா நொறிச்சு வச்சிருக்காவ.
ஏ அப்பா, இதான் பக்குவமா நொச்சு வச்சுக்காவ.
ஆ.
அவன் கேள்வின
ஓ, தொழில் வைக்க போறவ. ஆ ஆ.
காட்டுக்குள்ள மாடு மேய்க்கும் போது இதான் வேலை. வேற இதை விட வேற வேற என்ன இது இருக்குன்னா, அதாவது இந்த பிரண்டை சாப்பிட்றது எது தெரியுமா?
ஆமா. ஆ. ஆ.
நம்ம கை கால் உளைச்சல், முதுகுவலி, இந்த எலும்பு தேய்மானம் எதுவுமே வராது.
சரி, வராது.
இது நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, எலும்பு தேய்மானம் வந்ததுக்கு அப்புறம் பிரண்டை எங்க இருக்குன்னு தேடி ஓடி அலையுதாங்க.
ஆ.
ஆனா இப்ப நம்ம வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆரோக்கியம் நல்ல ஆரம்ப காலங்கள்லேயே இது சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா நமக்கு காலு, முட்டெலும்பு, கையெலும்பு இதெல்லாம் வந்து உளைச்சல் வராது.
ஆ. ஆ.
நிறைய பேர் நிறைய மக்களுக்கு இன்னைக்கு இருக்கிறது என்ன அப்படின்னா இந்த முட்டு உளைச்சல் தான் நிறைய.
சரி சரி. ஆ. ஆ.
அவங்கெல்லாம் இன்னைக்கு பிரண்டை எங்க இருக்குன்னு தேடி தேடி போறாங்க.
சரி.
ஆனா நம்ம என்ன சொல்றோம்னா, வருமுன் காப்போம், ஆரம்பத்திலே வந்து சாப்பிட பழகிடணும்.
ஓ, சாப்பிட வேணும்.
இந்த பாட்டிலாம் வந்து ஆடு மாடு மேய்க்கிறாங்க அப்படின்னா ஆரம்பத்துல இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் இங்க பிரண்டையை வந்து பறிச்சு துவையல் அரைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கனால தான் ரொம்ப ஆட்டு கூட மாட்டு கூட அலையுதாவ.
ஆ. சரி சரி.
சும்மா இல்லைன்னா அலைய முடியுமா அவனை?
ஆமா, அலைய முடியாது.
ஆஹா, இன்னைக்கு இந்த வயசுலயும் ஆடு மேய்க்கிறாங்கன்னா பெரிய அதிசயம் தானே.
ஆ.
அதுக்கு சாப்பாடு ஒரே ஒன்று ஆரோக்கியமான இந்த பிரண்டை சாப்பாடு தான்.
பரண்டை சாப்பாடு.
பிரண்டை துவையல் இதெல்லாம் கிடைக்கணும்.
ஆ.
இதெல்லாம் கிடைக்காத மக்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க.
சரி சரி.
இதெல்லாம் வெளியூர்ல துட்டு விட நம்ம ஊர்ல சும்மா அந்த செடி கொடிகள்ல இப்படி பரவி கிடக்குது.
ஆ. ஆமா.
வெளியூர்ல மார்க்கெட்ல இது சரியான ரேட்டு.
வெளிநாட்டுலலாம் என்ன ரேட்னு இருக்குது?
வெளிநாட்டுலலாம் இதுக்கு பவுடர் பண்ணி கொண்டு போறாங்க அவனே.
ஓ, பவுடர் ஆக்கிறாங்க.
அங்கெல்லாம் இது இப்போ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது.
ஆ.
பவுடர் பண்ணி மேக் பண்ணி அங்கெல்லாம் வந்து மேட் இன் இந்தியான்னு இப்போ போட்டு சரியான ரேட்டு.
ரேட்டு.
நமக்கு இதுக்கு இருக்கிறவனுக்கு அதோட அருமை தெரியல.
ஆ.
அதாவது நிறைய பழமொழி சொல்லுவாங்களா, வீட்டு முத்தத்தில் இருக்க முல்லைக்கு மனம் இருக்காதுன்னு.
ஆ.
எங்கெல்லாமோ தேடி போவாங்க. அதே லெவல் தான் லட்சணத்துல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.